Hi viewers, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வந்து கருவேப்பிலை பொடி பார்க்கலாம். இது சாதத்துக்கு பசங்க சாப்பிட்டுக்கலாம். நெய் ஊற்றி முன்னாடி சாப்பிட்டாலாம் ரொம்ப பிரமாதமாக இருக்கும். அப்புறம் தோசைக்கு தொட்டுக்கலாம், சப்பாத்தி கூட தொட்டுக்கிறவா தொட்டுக்கிறா, ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து இதனுடைய பொருட்கள், தேவையான பொருட்கள் முதல்ல பார்த்துருவோம். அப்புறம் அதை எப்படி ஒவ்வொன்றா வறுக்கிறது, ஒவ்வொன்றா எப்படி சேர்க்கிறது அப்படிங்கிறதையும் விவரமாக பார்ப்போம். இந்த கருவேப்பிலை பொடி வந்து ரொம்ப அயன் சத்து நிறைந்தது. தலைமுடி கருப்பாக இருக்கும், ஹீமோக்ளோபின் ஏறும், அப்படி எல்லா மெடிசன் வேல்யூம் இந்த கருவேப்பிலை பொடியில் இருக்குதுன்னு சொல்கிறா இல்லையா? இதை வந்து நீங்கள் வாரத்தில் 2 நாள் 3 நாள் சாப்பாட்டுக்கு குழந்தையிலேருந்தே பழக்கிடுங்க. அந்த குழந்தைகளுக்கு வந்து கருவேப்பிலை எல்லாத்தையும் தூக்கி தூக்கி எரியறா இல்லையா? இந்த மாதிரி கொஞ்சம் காரம் இல்லாமல் நீங்கள் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா குழந்தைகளுக்கு ஆரம்பத்திலேயே பழகிட்டெல்லாம் அதுகளுக்கு வந்து அந்த கருவேப்பிலை சத்து சேருமானோ. அதுக்காக இன்றைக்கி எல்லோரும் கேட்டிருந்தா கருவேப்பிலை பொடி, அதனால் இன்றைக்கி கருவேப்பிலை பொடி பண்ணலான்னு ஒரு பிளான் பண்ணியிருக்கேன். முதல்ல அதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்துக்கலாமா? கருவேப்பிலை பொடிக்கு இங்கே பாருங்க, கருவேப்பிலை என்ன பண்ணியிருக்கேன், நேற்றுக்கு நல்லா இந்த அளவுக்கு ஒரு 2 பெருசாக இந்த ஒரு பெரிய கிண்ணத்து நிறைய 2 கிண்ணத்தில் நல்லா நல்ல தண்ணி போட்டு அலம்பி வேஷ்டிலேயோ இல்லை டிஷ்யூ பேப்பர்லேயோ போட்டு நல்லா ஃபேன் காற்றுலையே காய வச்சுக்கணும். காய வச்சுட்டோ நல்லா காஞ்சதுக்கப்புறம் இந்த மாதிரி ஜிப்லா கவரில் போட்டு நீங்கள் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுடுங்க முதல் நாளே. அதுதான் இது நல்லா இருக்குது, வாடவே இல்லை கொஞ்சம் கூட. இது வந்து 2 கப்பு, அதாவது பெரிய பவுலில் 2 பவுல் இருக்கும். அதுக்கு வந்து 2 கப்பு மிளகா, ஒரு டேபிள் ஸ்பூன் மல்லி, 2 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, 2 டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, 1 கப்பு இந்த மாதிரி பிச்சு பிச்சு ஒரு லெமன் சைஸு புளி இந்த மாதிரி பிச்சு பிச்சு போட்டிருக்கேன். அதே மாதிரி 1 டேபிள் ஸ்பூன் ஜீரகம், தேவையான அளவு பெருங்காயம், மஞ்சப்பொடி கொஞ்சம், வறுக்கிறதுக்கு எண்ணெய், உப்பு தேவையான அளவு. இவ்வளோதான் இதுக்கு தேவை. இதை வந்து நம்ம ஒன் பை ஒன்னாக வறுக்கலாம். இப்போது ஒரு அடுப்பு பற்ற வச்சுப்போம். ஒரு பேன் போட்டிருக்கேன். இதில் கொஞ்சமாக 1 டீஸ்பூன் எண்ணெய் விட்டு முதல்ல இந்த மிளகாயை வறுத்துடுவோம். 2 கப்பு மிளகா. இந்த மிளகா வந்து கொஞ்சம் நிறம் மாறணும், அந்த அளவுக்கு வறுக்கணும். நான் காட்டுறேன். கொஞ்சம் நிறம் மாறிட்டு வருது பார்த்தீங்களா, ஒரு மாதிரி கருப்பு நிறமாக. இந்த அளவுக்கு கொஞ்சம் வறுக்கணும். இன்னமும் கொஞ்சம் வறுக்கலாம்.
பாருங்க, நல்லா நிறம் மாறி எடுத்தோம். நல்லா மிளகா வறுக்கிற வாசனை இங்கே வந்தாச்சு. அதாவது நம்ம தோசை மிளகா அப்படிக்கு இந்த மாதிரி வறுக்க மாட்டோம், கொஞ்சம் முன்னாடியே எடுத்துருவோம். அதை விட கொஞ்சம் டார்க்காக கருவேப்பிலை பொடிக்கு அரைக்கணும். இதை நம்ம இப்போ இந்த தட்டில் கொட்டின்னு விடலாம். திருப்பியும் கொஞ்சமாக ஒரு சொட்டு பாருங்க, ஒரே ஒரு சொட்டு எண்ணெய் விட்டு ஃபஸ்ட்டு இந்த கடலை பருப்பை வறுத்துப்போம். இதுவும் நல்லா பொன்னிறமாக ஆகட்டும், காமிக்கிறேன். இந்த கடலை பருப்பு வந்து பாதி ஃப்ரை ஆகிடுது. ஃபுல்லாக ஃப்ரை ஆகிற வரைக்கும் விட வேண்டாம். அதுக்கு மேலே இந்த உளுத்தம் பருப்பையும் கொட்டின்னு விடலாம். இது ரெண்டுமே சேர்ந்து இப்போ நல்லா செவக்க வறுக்கலாம். இப்போது 80% இது வந்து வறுபட்டாச்சு. கொஞ்சம் இன்னும் செவக்க வரணும். அதுக்குள்ளேயே நம்ம இந்த மல்லியும் போட்டுடணும். அது 80% வறுத்தா விட்டு இந்த மல்லியை நெக்ஸ்ட்டு இந்த மல்லியை போட்டுக்கலாம். மல்லியும் நல்லா கொஞ்சம் வாசனை வரும்படி வறுத்துப்போம். எல்லாமே பாருங்க நல்லா சூப்பராக ரோஸ்ட் ஆகிடுத்து, சவக்க வந்தாச்சு. இப்போது ஜீரகம் போட்டுக்கலாம். ஜீரகம் போட்டுட்டு இப்போது கேஸ் ஆஃப் பண்ணிடணும். ஜீரகத்தையும் அண்டு இந்த புளி எடுத்து வச்சுருக்கோம்னா ஒரு எலுமிச்சங்காய் சைஸு, இதை வந்து இப்படி பொடி பொடியாக கிள்ளி இதையும் நல்லா இப்படி வறுத்துடுங்க. அதுக்கப்புறமா இந்த மஞ்சள் பொடியும் உள்ளே போட்டுடலாம். இது இந்த சூட்டுக்கே இருந்தால் போதும். நான் கேஸ் ஆஃப் பண்ணிட்டேன், வறுபட்டாச்சு. இதையும் தட்டில் கொட்டின்னு விடலாம். மறுபடியும் கேஸ் பற்ற வச்சுட்டு இருக்கோம் நம்ம. இதில் இதே மாதிரி திருப்பி ஒரு சொட்டு எண்ணெயை விட்டுண்டு இந்த கருவேப்பிலையை போட்டுடலாம். இந்த மாதிரி சட சடன்னு சத்தம் கேட்கணும். நல்லா வறுக்கணும். இது கைவிடாமல் வறுத்துருங்க. நல்லா வறுக்கணும். இது வறுபட்டப்புறம் உங்களுக்கு நான் காட்டுறேன் எப்படின்னு. இப்போ நம்ம கருவேப்பிலையை போட்டிருக்கோம். கொஞ்சம் மீடியமாக வச்சுட்டுருக்கோம் கேஸை. ரொம்ப ஹையில் வைக்காதீங்க, ஏன்னா இது வந்து ஒரு மாதிரி தீஞ்ச வாசனை வந்துடும். இந்த இலையெல்லாம் ஒரு மாதிரி ஒரு பொன் மருவலாக இருந்தால் கூட போதும். தீஞ்ச வாசனை வந்துடுச்சுன்னா பொடி வந்து பிசைஞ்சு சாப்பிட்றச்ச ஒரு மாதிரி கசப்படிக்கும். அதனால கொஞ்சம் மீடியமாகவே வச்சுக்கோங்க. இப்போ கேஸ் சன்னம் பண்ணிடலாம். நான் சிம்மில் தான் வச்சுருக்கேன், ஏன்னா இது வந்து 50% வதங்கியாச்சு. இப்படி இந்த மாதிரி நீங்கள் ஒன் பை ஒன்னா ஒன் பை ஒன்னா அதே மாதிரி வறுத்தாதான் உங்களுக்கு அந்த டேஸ்ட் கிடைக்கும். எல்லாமே ஒன்றா போட்டு வறுத்தா சிலது ஒன்று முன்னாடி வறுபடும், சிலது பின்னாடி வறுபடும். அதனால் ஒன் பை ஒன்னா இதே மாதிரி வறுத்துக்கோங்க. இதில் உங்களுக்கு பூண்டு பிடிக்கிறவா நீங்கள் பூண்டை வந்து தோல் உரிச்சு அதோட நீங்கள் இந்த கருவேப்பிலை வறுத்ததுக்கு அப்புறமா அந்த பூண்டையும் நீங்கள் வறுத்து போட்டுக்கலாம்.
இது பாருங்க, இன்னும் கூட வறுபடணும். இந்த இது வரல, இப்படி பட்டு அப்படி சொர சொர சொரன்னு வரணும். அது இன்னும் வரல, நல்லா வரட்டும், வெயிட் பண்ணுவோம். பாருங்க, பச்சை நிறம் மாறலை, அதே சமயம் கருப்பாகவும் போகலை, நன்னாவும் வறுபட்டிருக்கு. நீங்கள் வறுக்கிற வாசனை அப்படியே செம்மையாக இருக்குது, ரொம்ப நல்லா இருக்குது. அதெல்லாம் இந்த மாதிரி சருகு சருகா ஆற மாதிரி நான் கிட்டத்தட்ட ஒரு 2 நிமிஷத்துக்கு மேலேயே இதை வந்து கைவிடாமல் இப்படி சுழட்டி சுழட்டி நல்லா வறுத்துக்கோங்க. இல்லாட்டி ஒரு பக்கம் பச்சை இலையா இருக்கும், ஒரு பக்கம் வறுத்த இலையா இருக்கும். நல்லா இந்த மாதிரி வறுத்துடுங்க. இப்போ கேஸ் ஆஃப் பண்ணிடுங்க. இங்கே பாருங்க, இந்த மாதிரி சருகு சருகா வறுக்கும் போதே சருகு சருகா தெரியறதா அந்த வாசனை? இங்கே பாருங்க, இப்படி இருக்கணும். இப்படி வச்சா கையில இங்க பாருங்க, இப்படி பொடி பண்ற சத்தம் கேட்கணும். அந்த அளவுக்கு நீங்க வறுத்தா போறோம். இப்போ நம்ம இதெல்லாம் ஆற வச்சிருக்கோம். இங்க பாருங்க, இப்போ இதுல பெருங்காயம் ஒரு டேபிள் ஸ்பூன் கண்டிப்பா போட்டுடலாம். இல்லாட்டி அரை டேபிள் ஸ்பூனாவது போடுங்க. நான்லாம் ஒரு டேபிள் ஸ்பூன் ஃபுல்லாக போட்டுருவேன், எனக்கு பெருங்காய வாசனை பிடிக்கும். நீங்கள் கொஞ்சம் பிடிக்காதவா கொஞ்சம் வேணா ஒரு அரை டேபிள் ஸ்பூன் போட்டுக்கோங்க, இல்லாட்டி ஒரு டீஸ்பூன் போட்டுக்கோங்க. அந்த மாதிரி பண்ணிக்கோங்க. பெருங்காயம் போட்டாச்சு. இப்போ தேவையான அளவு, இந்த டிஷ்ஷுக்கு தேவையான அளவு உப்பு. இதில் வெல்லம் சேர்க்கிறவா சேர்க்கிறா, எனக்கு வெல்லம் பிடிக்காது, அதனால நான் சேர்க்கல. நீங்கள் அடிஷ்னலாக வெல்லமும் போட்டு நீங்கள் பண்ணுறதா இருந்தாலும் பண்ணிக்கலாம், பொடி பண்ணிக்கிறதா பண்ணிக்கலாம். அதே மாதிரி நான் முன்னாடி சொன்ன மாதிரி பூண்டு பிடிக்கிறவா பூண்டும் இதில் நீங்கள் சேர்த்திக்கலாம். நான் வந்து ரெண்டுமே வேண்டான்னு எங்கள் அதுக்கு நான் சேர்க்கல, நீங்கள் அவாவா பிரியும். இப்போ இதை நல்லாவே ஆறிடுத்தோ. இதை ஃபஸ்ட்டு நம்ம இப்போ மிக்சி ஜாரில் போடலாம். போட்டுட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போது இந்த பருப்பு, வறுத்த பருப்பு, மிளகா இது எல்லாத்தையும் பாருங்க. இந்த அளவுக்கு குறை குறைன்னு இருந்தால் போதும், ரொம்ப நைஸ் வேண்டாம். பார்த்தீங்கன்னா மிக்சிலேருந்து இது பாருங்க, இந்த அளவுக்கு இருந்தால் போதும், ரொம்ப நைஸ் வேண்டாம். இப்போ இந்த வறுத்த கருவேப்பிலை பார்த்தீங்கன்னா சருகு மாதிரி ஆயிடுச்சு பாருங்க. இப்படி வச்சேன்னா இப்படி சத்தம் கேட்கணும். அந்த அளவுக்கு நீங்கள் வறுத்தாதான் இது நல்ல வாசனையும் ஃப்ளேவரும் கிடைக்கும்.
இதையும் இப்போ நான் பொடி பண்ணிவிட்டு உங்களுக்கு காட்டுறேன். ஓகேவா? சேர்ந்தா அப்படி நம்ம கருவேப்பிலையும் போட்டு ரொம்பவும் நைஸ் இல்லை வேண்டாம், அதே மாதிரியே இருக்கட்டும். பாருங்கள், இலை இலையாக இருக்குது. இந்த அளவுக்கு நீங்கள் வறுத்தா கூட போதும், பொடி பண்ணால் கூட போதும். பாருங்கள், நல்லா இருக்கும். இதை இப்போ நம்ம இந்த பேன்லேயே கொட்டினுட்டு ஒரு தடவை கலந்து விட்டுண்டுவோம். ஓகேவா? இப்போ நல்லா இப்படி கலந்து விட்டுனுட்டு இது கொஞ்சம் ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் உங்களுக்கு சர்விங் பவுலில் காட்டுறேன். நம்ம கலந்தாச்சு, நன்னாவும் ஆறி எடுத்து இப்போ நம்ம இந்த சர்விங் பவுலில் மாற்றிடலாம். வாசனையாக ரொம்ப ஜோராக இருக்கும். இதே மாதிரி இன்க்ரீடியன்ஸ் போட்டுட்டு வறுத்து பொடி பண்ணி வச்சுட்டெல்லாம் முந்தினத்து சாதத்துக்கு நீங்கள் பசங்க சாப்பிடுங்க. இதெல்லாம் கருவேப்பிலை பொடி மணக்க மணக்க ரெடி ஆகிடுது. இதே மாதிரி பண்ணி வச்சுக்கோங்க. இந்த பொடி பிடிச்சிருந்ததுன்னா, இந்த டிஷ்ஷு பிடிச்சிருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்க. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.